Welcome to Pappi's Samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது பன்னீர் சுக்கா. அதுக்கு தேவையான பொருட்கள்: பன்னீர் பீஸ் பீஸாக வெட்டி வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, அப்புறம் வெங்காயம் ரெண்டு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, தேங்காய், தக்காளி, அப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக மல்லி மல்லி விதை, பட்டை, ஒரு நாலு கிராம்பு, கொஞ்சம் மிளகு, ஜீரகம், தயிர். இப்போ இதை வறுத்துக்கலாம். ரெண்டு மொ காஞ்ச மிளகா, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சமாக மிளகு, ஒரு நாலு கிராம்பு, ஒரு கொஞ்சம் மல்லி விதை, ரெண்டு பட்டை. இதை வறுத்துக்குங்க. இப்போ துருவி வச்ச தேங்காயும் வறுத்துக்குங்க. பாருங்கள், இந்த தேங்காவும் வறுத்தாச்சு. இப்போ இந்த தேங்காவும் இந்த மசாலாவும் அரைச்சிருங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த பன்னீரை வந்து கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு பரட்டிக்கலாம். கொஞ்சமாக தயிர் ஊற்றிக்கிங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்குங்க. இப்போ இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வெங்காயம், பச்சை மிளகா போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கிங்க. இப்போ இது வதங்கிருச்சு. கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. பன்னீரில் கொஞ்சம் லைட்டாக தான் நம்ம போட்டிருக்கோம். இப்போ தக்காளி போட்டுக்கோங்க.
போட்டு அப்படியே லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ இந்த அரைச்ச மசாலாவை போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விடுங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். வேகட்டும். இப்போ கொஞ்சம் நேரம் வேகட்டும். பன்னீர் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிடுங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம் நம்ம. Thank you.